வாழவந்தார்புரம் அருள்மிகு வாழவந்த அம்மன் கோவில். ராஜபாளையத்திலிருந்து சங்கரன் கோவிலை நோக்கிச் செல்லும் வழியில் முறம்பு விலக்கிற்கு கிழக்கு பகுதியில் இந்த அழகிய கிராமம் அமைந்துள்ளது. கோவில் வரலாறு என்று பார்க்கையில் இப்பகுதியை ஆண்ட ஜமீன்தார் ஒருவர் இந்த வழியாக செல்லும் பொழுது கருவேலங்காட்டிற்குள் ஒரு குழந்தை அம்மனாக காட்சியளித்ததாகவும் அதைத் தொடர்ந்தே இந்த பகுதியில் வாழவந்த அம்மனுக்கு கோவில் அமைக்கப்பட்டதாகவும் வாய்வழி வரலாறு ஒன்று இருக்கிறது. இந்த கோவிலில் வாழவந்த அம்மன், மாரியம்மன், கன்னியர்கள், விநாயகர், பைரவர் என நிறைய சாமிகள் இருந்தாலும் இந்த கோவில் வரலாற்றின் மிச்சத்தை சுமந்து கொண்டிருக்கிறது. அதை கொண்டு இந்த கோவிலை நாம் ஆய்வு செய்தோமானால் இந்த கோவிலின் வயதும் அத்தனை ஆண்டுகள் இருக்கும் என்பதில் ஆச்சரியம் இல்லை. 12ஆம் நூற்றாண்டில் சோழர் ஆட்சி காலத்தில் நாட்டு நலனுக்காக தன் தலையை தானே அறுத்து இறைவனுக்கு தன்னை பலி கொடுக்கும் பழக்கம் இருந்தது. அந்த வீரர்கள் தலைப்பலி வீரர்கள் என அழைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு நினைவு சிலைகள் வைக்கப்பட்டன. அப்படி ஒரு அபூர்வமான சிலை இந்த கோவிலில் இருக்கிறது. சோழர்களோடு இந்த கிராமத்தை இணைத்து பேசுவதற்கு மற்றொரு ஆதாரமும் இருக்கிறது. இந்த ஊருக்கு அருகில் இருக்கும் மற்றொரு ஊருக்கு பெயர் சோழவந்தான். பிரித்து பார்த்தால் சோழன் வந்தான் என பொருள் வருகிறது. தலைப்பலி வீரன், அருகில் இருக்கும் சோழவந்தான் கிராமம், இவற்றை கொண்டு இந்த கிராமத்தின் வயதை நாம் நிர்ணயிக்க எண்ணினால் 12ஆம் நூற்றாண்டிலிருந்து மனிதர்கள் வாழ்ந்து பழகிய பூமியாக இது இருக்கும் என எண்ணத் தோன்றுகிறது.
சோழர்களை தொடர்பு படுத்தி மேலும் ஒரு அதிசயமும் இங்கே இருக்கிறது. இந்த கிராமத்தின் ஒரு பகுதியில் ஆறு இருக்கிறது. அந்த ஆற்றிலே ஒரு பெரும் குடியிருப்பு வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது. காலத்தை இவர்களாலும் சரியாக சொல்ல முடியவில்லை. அந்த குடியிருப்பின் செங்கல் சுவர்கள் இப்போதும் வெளியே தெரிகின்றன. அந்த புதைவுகளிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிவலிங்கமும் நந்தியும் இப்போதும் சிறு கோவிலாக பராமரிக்கப்படுகிறது. சிவலிங்கமும் நந்தியும் சோழர்களோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவை. இப்படி ஒரு தலைப்பலி வீரன், அருகில் சோழவந்தான் கிராமம், புதைந்த மணலிலிருந்து பெறப்பட்ட சிவலிங்கம், நந்தி என ஒரு சோழ வரலாறு இந்த மண்ணிலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இதோ இதுதான் 12ஆம் நூற்றாண்டின் கால பதிவு. சோழர்களை பற்றி பேசுவதற்கான பேசுபொருள் தலைப்பலி வீரனின் சிலை. தன் தலையை தன் கை வாள்களால் அறுத்து கொள்ளும் ஒரு வீரனின் சிலை இது. கைகளிலும் காதுகளிலும் அணிகலன்கள் பூட்டியிருக்கும் ஒரு வீரனின் சிலை இது. இது நிச்சயமாக 12ஆம் நூற்றாண்டின் கால பதிவு என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த கிராமம் 12 நூற்றாண்டுகளுக்கு மேலென்று தனது வயதை சொல்லுகிறது. தலைப்பலி வீரன் அதற்கு சாட்சியாக நிற்கின்றான். வாழவந்தாள்புரமும் வாழவந்த அம்மனும் 12 நூற்றாண்டுகளுக்கு மேல் நம்மோடு வாழும் தெய்வம், வரலாற்று அதிசயம்.